الحمد لله رب العالمين اللهم صل على سيدنا نبينا مولانا محمد وبارك وسلم عليه ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين آمين. اللهم أغسل ثواب ما قرأناه من كلامك العزيز هذه هدية واصلة ورحمة نازلة وبركة شاملة آمين. وتحفة كاملة مقبولة مرضية منا إلى روح سيدنا وسندنا وحبيبنا وشفيعنا وَهَادِنَا ومرشدنا ومنجينا ومربينا وقرة أعيننا محمد صلى الله عليه وسلم ثم إلى أرواح جميع الأنبياء والصحابة والأولياء من مشارق الأرض ومغاربها ثم إلى من ماتوا منا من آبائنا وأمهاتنا وأقربائنا وجيراننا ولمن تعلقوا بنا ومن مات في هذا البلد ولمن ليس له ولد ليدعوه يا رب العالمين آمين. اللهم اجعل قبورنا وقبورهم روضة من رياض الجنان ولا تجعل قبورنا وقبورهم حفرة من حفر النيران اللهم تقبل وزد حسناتهم وتجاوز عن سيئاتهم يا رب العالمين آمين. யார்லா எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக யார்லா எங்களுடைய பெற்றோர் உற்றார் உறவினர்கள் உஸ்தாத்மார்கள் உலகில் வாழும் முஸ்லிமான ஆண் பெண் அனைவரின் பாவங்களை மன்னிப்பாயாக யாரெல்லாம் எங்கள் குடும்பங்களிலிருந்து வஃத்தாகிவிட்டார்களோ அவர்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக அவர்கள் வாழும் காலத்தில் செய்த நல்லறங்களை ஏற்றுக்கொள்வாயாக வாழும் காலத்தில் பாவங்கள் செய்திருந்தால் அந்த பாவங்களை மன்னித்து விடுவாயாக வாழும் காலத்தில் அவர்களின் குடும்பத்தாரோடு எவ்வளவு அன்பாக இருந்தார்களோ அதைவிட பல மடங்கு ಅನ್ೈ ಅವ್ರೆ ನೀ யார்தான் அவருடைய கபர்களை கேள்வி கணக்கற்றதாக ஆக்குவாயாக வேதனைகள் அற்றதாக ஆக்குவாயாக நெருக்கடியற்றதாக ஆக்குவாயாக கண்ணு தூரம் வரை விசாலமானதாக ஆக்குவாயாக சொர்க்கத்து தென்றல் வீசக்கூடியதாக ஆக்குவாயாக இன்னும் என்ன நலவுகள் எல்லாம் கபர் வாழ்க்கையில் கூறப்பட்டிருக்கிறதோ அனைத்தையும் தருவாயாக வாழ்நாள் முழுக்க நாங்கள் அவர்களுக்காக துவா செய்யக்கூடிய வாய்ப்புகளை எங்களுக்கு தருவாயாக அவர்களுக்காக நாங்கள் துவா செய்வது போல் நாங்கள் மூத்தாகிவிட்டால் எங்களுக்காக துவா செய்யக்கூடிய மக்களை இந்த உலகத்திலே ஏற்படுத்திக் மன மனசஞ்சலங்கள் வேதனைகள் சோதனைகள் எல்லாவற்றிலிருந்தும் எங்களை பாதுகாப்பாயாக திடீர் விபத்துகள் ஆபத்துகளில் இருந்து பாதுகாப்பாயாக மாரடைப்பிலிருந்து பாதுகாப்பாயாக உயிர்கொல்லி நோய்களில் இருந்து பாதுகாப்பாயாக உடல் இயக்கத்தை முடக்கிவிடக்கூடிய நோய்களில் இருந்து பாதுகாப்பாயாக நல்ல ஆரோக்கியமும் நீடித்த ஆயுளும் வாழக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக எங்களுடைய ஆயுளை உனக்கு பிடித்த வழியிலே செலவு செய்பவர்களாக ஆக்கியரும் யாரா எங்கள் குடும்பங்களிலே இணக்கத்தை தருவாயாக பரஸ்பர அன்பை தருவாயாக அரவணைத்து அனுசரிப்போடு நடக்கக்கூடியவர்களாக எங்களை ஆக்குவாயாக தம்பதிகளுக்கு மத்தியில மகிழ்ச்சியை தருவாயாக பெற்றோர் பிள்ளைகளுக்கு மத்தியில மகிழ்ச்சியை தருவாயாக பெரியவர்கள் சிறியவர்களுக்கு மத்தியில அன்பை தருவாயாக இணக்கத்தை தருவாயாக விட்டு கொடுத்து வாழக்கூடிய பக்குவத்தை தருவாயாக யார்லா அனைவரிடத்திலும் அன்பாக செயல்படக்கூடிய நல்ல குணங்களை எங்களுக்கு தருவாயாக யார்லா எங்களுடைய தொழில் துறைகளிலே பறக்கச் செய்வாயாக கடன் இல்லாத வாழ்க்கை தருவாயாக பஞ்சமில்லாத வாழ்க்கை தருவாயாக வறுமை இல்லாத வாழ்க்கை தருவாயாக யாரிடத்திலும் கடன் வாங்குவதை விட்டும் கையேந்துவதை விட்டும் எங்களை பாதுகாப்பாயாக நல்ல அழகான வாடிக்கையாளர்களை எங்களுக்கு தருவாயாக தொந்தரவு தராத வாடிக்கையாளர்களை எங்களுக்கு தருவாயாக யாரா நாங்கள் பெறக்கூடிய லாபங்களில் அபிவிருத்தி செய்வாயாக எங்களுடைய சம்பளங்களில் அபிவிருத்தி செய்வாயாக யாரா ஹராமான பொருள் எங்களுடைய பொருளாதாரத்தில் கலந்து விடுவதை விட்டும் பாதுகாப்பாயாக எல்லா காலத்திலும் உனக்கும் உன்னுடைய ரசிகலுக்கும் நேர்மையான முறையை சம்பாதிக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக அந்த பொருளீட்டுவதன் மூலம் யார்லா உனக்கும் உன்னுடைய ரசூலுக்கும் பிடித்த வழியில் செலவு செய்யக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யார்லா எங்கள் அனைவருக்கும் சொந்த வீட்டை நெசீபாக்குவாயாக யார்லாம் எங்கள் அனைவருக்கும் சொந்த வீட்டை நெசீபாக்குவாயாக யாரெல்லாம் அந்த வீடு வாங்குகிற போது ஏற்படுகிற கடன்களை அடைக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யார்லா எவ்வளவு பெரிய கடன்கள் இருந்தாலும் அதை குறிப்பிட்ட காலத்திற்குள் தவணையோடு செலுத்தி முடிக்கக்கூடிய வசதி வாய்ப்புகளை தருவாயாக யாரெல்லாம் சொந்த வீடு பெற்றிருக்கிறோமோ அதை முழுமையாக அனுபவிக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யாருக்கெல்லாம் சொந்த வீடு இல்லையோ அவர்களுக்கு சொந்த வீட்டை நசிபாக்குவாயாக யாரெல்லாம் மென்மேலும் பொருளாதாரத்தை சம்பாதித்து அதன் மூலம் உன்னை நெருங்குகிற பாக்கியத்தை எங்களுக்கு நீ தந்த புரிவாயாக நார்லா இயற்கை இருந்தும் அனைத்து வகையான இருந்தும் எங்கள் வீடுகளை பாதுகாப்பாயாக அண்டை வீட்டாரின் தொல்லைகளிலிருந்தும் பாதுகாப்பாயாக அண்டை வீட்டாரின் உரிமைகளை பேணி அனுசரிப்போடு நடக்கக்கூடியவர்களாக எங்களை நீ ஆக்கி அருள் புரிவாயாக நார்லா எங்கள் குடும்பத்தில் உள்ள சிறுவர் சிறுமியர்களுக்கு சரியான நல்லொழுக்க கல்வியும் பட்ட படிப்புகளும் படிக்க வைக்கக்கூடிய வசதி வாய்ப்புகளை சூழ்நிலைகளை தந்தர புரிவாயாக யாரெல்லாம் அவர்கள் சரியான வயதை அடைந்து விட்டால் அவர்களுக்கு நல்ல ஜோடி கண்டு நிக்கா செய்து வைக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக எங்கள் குடும்பங்களில் யாரெல்லாம் நிக்கா வயது வந்தும் அவர்களுக்கு நிக்கா செய்ய முடியாமல் இருக்கிறதோ எல்லா வகையான தடைகளையும் நீக்கி அறுபுரிவாயாக யாரெல்லாம் எங்கள் குடும்பத்திலே நிக்காக முடிந்து குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கிறார்களோ அவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை நசீபாக்குவாயாக அவர்கள் விரும்புகிற குழந்தையை பரிசளிப்பாயாக நல்ல புத்தி சுவாதீனமும் ஆரோக்கியமும் நிறைந்த திடகாத்திரமான குழந்தையை நீ வழங்குவாயாக யாரெல்லாம் இங்கே கர்ப்பமாக இருக்கக்கூடிய சகோதரிக்கு அவர்களுடைய பிரசவத்தை லேசாக்கி தருவாயாக சுகப்பிரசவமாக ஆக்கி தருவாயாக இல்லாத வகையில் குழந்தை பெற்றெடுக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக நல்ல புத்தி சுவாதீனமும் உடல் ஆரோக்கியமும் நிறைந்த குழந்தையை அவர்களுக்கு வழங்குவாயாக யாரெல்லாம் பிரசவ காலத்திற்கு பிறகும் அவர்கள் சிரமப்படாத வகையில் அன்றாட வேலைகளை செய்யக்கூடிய உடல் திரகாத்திரத்தை தந்தல் புரிவாயாக யாரெல்லாம் எந்த விதமான சிரமமும் தந்து விடாமல் கா பாதுகாப்பாயாக தாயையும் சேயையும் முழுமையான முறையில் பாதுகாத்து நல்ல முறையில் வீடு திரும்பக்கூடிய பாக்கியத்தை நீ தந்தல் புரிவாயாக யாரெல்லாம் நாங்கள் பெற்றெடுத்திருக்கக்கூடிய குழந்தைகளை உனக்கும் உன்னுடைய ரசூலுக்கும் பிடித்த வழியிலே வளர்த்தக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யாரெல்லாம் இந்த உலகத்திலே ஏற்படுகிற எல்லா சோதனைகளிலிருந்தும் எங்கள் குழந்தைகளை பாதுகாப்பாயாக யார்லா எங்களுக்கு முன்னால் எங்கள் குழந்தைகள் ஒஃபாத்தாகுவதை விட்டும் பாதுகாத்து விடுவாயாக யார்லா நாங்கள் செய்கிற பாவங்களின் காரணமாக எங்களுடைய குடும்பத்தாரை பிள்ளைகளை யாரெல்லாம் நீ சோதித்து விடாமல் பாதுகாப்பாயாக யார்லா இவளை தொழுகியாளிகளாக எங்களை ஆக்குவாயாக பாவங்களிலிருந்து பூரணமான வெப்ப மன்னிப்பு பெற்றவர்களில எங்களை நீ ஆக்குவாயாக உன்னுடைய நிழலில் நாங்கள் வாழக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக எங்களுடைய வாழ்க்கையில் சிமிட்டும் நேரம் கூட யாரெல்லாம் எங்களின் பொறுப்பில் விட்டுவிடாமல் நீ எங்களை பராமரிப்பாயாக பரிபாலிப்பாயாக அல்லாஹ் என்னென்ன துவாக்களை எல்லாம் கண்மணி நாயகன் சல்லல்லா அலையஸ்லம் அவர்கள் கேட்டார்களோ அவற்றையெல்லாம் எங்களுடைய வாழ்க்கையிலும் தருவாயாக நாங்கள் கேட்டவற்றையும் தருவாயாக கேட்க மறந்து விட்டவற்றையும் தருவாயாக கேட்க மறைத்து கூச்சப்பட்டு கொண்டிருக்கக்கூடியவற்றையும் தருவாயாக எங்கள் வாழ்க்கைக்கு எது தேவை என்று நீ நினைக்கிறாயோ அவற்றையும் தந்தல் புரிவாயாக யாரெல்லாம் வாழும் காலமெல்லாம் கல்வி தேற்றத்தோடு வாழக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக நற்குணங்களால் எங்கள் உள்ளங்கதை அலங்கரிப்பாயாக திருக்களிமாவின் தத்துவம் புரிந்து வாழச் செய்வாயாக திருக்க முடிந்த நிலையில் இந்த துவாவை கண்மணி நாயகம் ஏற்றுக்கொள்வாயாக புனிதமான சஹாபா பெருமக்கள் இறைநேசர்களின் ஏற்றுக்கொள்வாயாக சங்கை மிகு திருக்குரான் ஷரீஃபின் பறக்கத்தால் ஏற்றுக்கொள்வாயாக இந்த சபையிலே இருக்கக்கூடிய ஹாஃபில் ஆலிம்களின் உருட்டால் ஏற்றுக்கொள்வாயாக முடிநரைத்த வயோதிகரின் பறக்கத்தால் ஏற்றுக்கொள்வாயாக விபரமரியாத சிறியவர்களின் பறக்கத்தால் ஏற்றுக்கொள்வாயாக ربنا تقبل منا انك انت سميع العليم وتب علينا انك انت التواب الرحيم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار صل وسلم على النبي سيدنا محمد قاليه وصحبه اجمعين والحمد لله رب العالمين صلى الله <سؤال> على صلى الله صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد जी यार अभी चल आर बीस